Hello everybody, ரீசெண்டாக ஒரு பேஷண்ட் வந்தாங்க கவுன்சிலிங்க்கு. எனக்கு ரொம்ப ஷாக்காக இருந்தது, இன்னுமா இந்த சொசைட்டி இப்படி இருக்காங்க அப்படின்னு. என்னென்னா சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸாக சொன்னாங்க, ஆனால் முன்னுக்கு பின் முரணாக இருந்துச்சு. என்னடா இது, என்னமோ சம்திங் அவங்களுக்குள்ள ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, மென்டல் இஷ்யூஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அவங்கள பேச விட்டேன். அப்புறமா பார்த்தா திடீர்னு சடனாக அப்படி உடஞ்சி அழறாங்க. என்னன்னு கேட்டால், உங்கள் பையனுக்கு வந்து வரன் தேடிட்டு இருக்கேன், இன்னும் அமையலை அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதுக்கு எதுக்கு இவ்வளோ அழறீங்க, டைம் இருக்குது, கிடைக்கும், என்ன ஏஜ் பையனுக்குன்னு கேட்டால் தேர்ட்டி ஃபைவ் அப்படின்னாங்க. சரி, என்ன காரணத்தினால தள்ளி போகுது, பையனுக்கு ஒர்க் இல்லையா, இல்லை என்ன ஹெல்த் இஷ்யூஸ் அது மாதிரி ஏதாவது அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தயங்கி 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 சொல்கிறாங்க. இவங்க வந்து நகை கொண்டு வராட்டியும் பரவாயில்ல, ஆனால் ஒர்க் போகணும் பொண்ணு, அதே சமயம் பொண்ணு கலராக இருக்கணும் அப்படின்னு கண்டிஷன் வச்சுருக்காங்க. ஒர்க்கும் போகணும், பொண்ணு கலராகவும் இருக்கணும் அப்படிங்கிறது. அப்போ ப்ராப்ளம் எங்கே ஸ்டார்ட் ஆகுது? நம்ம எல்லாம் நினச்சிக்கிறோம் பிரச்சனை வந்து வெளியிருந்து வருது, மற்றவங்க நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா, அப்போ பிரச்சனைக்கு காரணம் நம்மளுடைய எண்ணங்கள் தானே. அதுவும் இந்த வெள்ளையை எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கல்ல, இது எவ்வளோ ஒரு என்ன இந்த மாதிரி மனுஷங்க என்ன ஆஃப்டர் டெலிவரி அந்த பொண்ணு அதே மாதிரி இருப்பாங்களா சொல்ல முடியுமா? அதே மாதிரி நீங்களாகட்டும் சரி லைஃப் லாங் வந்து அதே மாதிரி இருப்பீங்களா? அந்த கலர்லலாம் என்னங்க இருக்குது? சரி, இன்கேஸ் கலராக உங்களுக்கு பொண்ணு கிடச்சி அவங்க வந்து வீட்டை வந்து ரெஸ்பான்சிபிளாக பார்க்கல, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நீங்கள் விரும்பின மாதிரிலாம் இல்லை, லவ்விங் அண்ட் கேரிங்காக இல்லை, அவங்க விருப்பப்படி ஃப்ரீயாக இருக்காங்க அப்படின்னா அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்குவீங்களா? இதெல்லாம் யோசிச்சு பாருங்கள். இந்த மாதிரி கலருக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறவங்களுக்கு நான் கேட்க விரும்புகிறது ஒன்று தான், உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஆபத்து அப்படின்னா வெள்ளையாக இருக்கவங்க தான் உங்களுக்கு காப்பாற்றணும் உதவி செய்யணும்னு நினைப்பீங்களா? அப்போ யாராவது உங்களை காப்பாற்றினா போதும்னு நினைப்பீங்களே? அதனால் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்மெச்சூர்டு. கலராக தான் பொண்ணு கிடைக்கணும் அப்படின்னா அப்போ நீங்கள் வந்து எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது அந்த பொண்ணுக்கிட்ட. வேலைக்கும் போகணும், பொண்ணு கலராகவும் இருக்கணும் அப்படின்னா இது என்னங்க நியாயம்? ஸோ கொஞ்சம் மெச்சூராக திங்க் பண்ணுங்கள். ஸோ இதில் நான் சொல்ல வர்றது என்னென்னா, பிரச்சனைகள் நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் எல்லாம் நம்ம வெளியிருந்து வருது அப்படின்னு நினச்சிக்கிறோம். ஆனால் நம்ம தான், நம்மளுடைய எண்ணங்கள், தாட்ஸ் தான். நமக்கு பிடிச்ச மாதிரி நல்ல ஒரு ஃபேமிலி, நல்லா கேர் பண்ணுற மாதிரி பொண்ணு கிடைச்சா போதும், லைஃப் பார்ட்னர் கிடைச்சா போதும், அந்த மாதிரி தான் நினைக்கணுமே ஒழிய இந்த மாதிரி எல்லாம் வச்சு கலர் அழகு, அப்போ அழகு தான் நீங்கள் தேடுறீங்க, குணத்தை தேடலல்ல.